ஸ்காலர்ஸ் ஈடன் பள்ளிக்கு உங்களை வரவேற்கிறோம். இது இளம் மனங்கள் வளர்ந்து ஆராய்ந்து சிறந்து விளங்கும் இடம். மழலையர் பள்ளியிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை 2025 முதல் 26 கல்வியாண்டிற்கு சேர்க்கைகள் இப்போது திறக்கப்பட்டுள்ளன என்பதை அறிவிப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஸ்காலர்ஸ் ஈடனில் நாங்கள் அன்பான மற்றும் அக்கறையுள்ள சூழலை வழங்குகிறோம். ஒவ்வொரு குழந்தையும் பாதுகாப்பாகவும் மதிப்புமிக்கதாகவும் கற்றுக்கொள்ள ஊக்கமளிப்பதாகவும் உணர்வதை உறுதி செய்கிறோம். எங்கள் விசாலமான மற்றும் குளிரூட்டப்பட்ட வகுப்பறைகள் சரியான கற்றல் சூழலை வழங்குகின்றன. கற்றல் என்பது புத்தகங்களை பற்றியது மட்டுமல்ல. எங்கள் நன்கு பொருத்தப்பட்ட உட்புற விளையாட்டு பகுதிகள் குழந்தைகள் உடல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் வளர உதவுகின்றன. ஸ்மார்ட் வகுப்பறைகள், ஊடாடும் கற்றல் கருவிகள் மற்றும் சமீபத்திய கற்பித்தல் முறைகள் மூலம் கல்வியை உயிர்ப்பிக்கிறோம். ஒவ்வொரு குழந்தையும் கருத்துக்களை திறம்பட புரிந்து கொள்வதை உறுதி செய்கிறோம். ஆக்மெண்டட் ரியாலிட்டி இயங்கும் கற்றல் மூலம் மாணவர்கள் முன்னெப்போதும் இல்லாத வகையில் பாடங்களை ஆராய்கின்றனர். பாடங்களை மிகவும் ஈடுபாட்டுடனும் ஊடாடும் வகையிலும் புரிந்து கொள்வதை எளிதாக்குகிறது. கல்வியில் சிறந்து விளங்குவதோடு திறன் மேம்பாட்டிலும் நாங்கள் கவனம் செலுத்துகிறோம். மாணவர்களை தேர்வுகளுக்கு மட்டுமல்ல, வாழ்க்கைக்கும் தயார்படுத்துகிறோம். போக்குவரத்து பற்றி கவலைப்படுகிறீர்களா? எங்கள் பாதுகாப்பான மற்றும் நம்பகமான பள்ளி போக்குவரத்து வசதி உங்கள் குழந்தைக்கு மன அழுத்தமில்லாத பயணத்தை உறுதி செய்கிறது. உங்கள் குழந்தைக்கு வெற்றிக்கான சிறந்த அடித்தளத்தை கொடுங்கள். இப்போதே ஸ்காலர்ஸ் ஈடன் பள்ளியில் சேருங்கள். கற்றல் புதுமை மற்றும் கவனிப்பை சந்திக்கும் இடம். உங்கள் குழந்தையின் எதிர்காலத்தை இன்றே பாதுகாக்க 9788688166 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும் அல்லது மேலே கொடுக்கப்பட்டுள்ள முகவரியில் எங்கள் பள்ளிக்கு விரைவில் வருகை தரவும். நன்றி.